இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத படம் எது? வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களில் ஒரு படம் மட்டும் மற்ற மூன்று படங்களுக்கு தொடர்பில்லாமல் ஏதோ ஒரு காரணத்தினால் வேறுபட்டு உள்ளது. அந்த படத்தை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? குறிப்பேடு, எழுதுகோல், கணிப்பான், மை. சரியான பதில் கணிப்பான். கணிப்பான் தவிர மற்றவை எழுத பயன்படும் பொருளாகும். மாம்பழம், கத்தரிக்காய், ஆப்பிள், திராட்சை. சரியான பதில் கத்தரிக்காய். கத்தரிக்காய் தவிர மற்றவை பழமாகும். பாலம், மின் படிக்கட்டு, படிக்கட்டு, ஏணி. சரியான பதில் பாலம். பாலம் தவிர மற்றவை ஏறி இறங்குவதற்கு பயன்படுவதாகும். அன்னாசிப்பூ, கிராம்பு, இஞ்சி, பட்டை. சரியான பதில் இஞ்சி. இஞ்சி தவிர மற்றவை மசாலா பொருளாகும். ஓட்டப்பந்தயம், மட்டைப்பந்தாட்டம், கூடைப்பந்தாட்டம், சுண்டாட்டம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பொற்கொல்லர், மருத்துவர், தீயணைப்பு வீரர், சமையல்காரர். சரியான பதில் மருத்துவர். மருத்துவர் தவிர மற்றவர்கள் தீயுடன் பணி செய்யக்கூடியவர்கள். கம்பளி நூல், மெழுகு, பட்டுத்துணி, தேன். சரியான பதில் கம்பளி நூல். கம்பளி நூல் தவிர மற்றவை பூச்சியிலிருந்து தயாரிப்பதாகும். கம்பளி நூல் செம்பரியாட்டு முடியிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. நாற்காலி, இருக்கை, நீண்ட இருக்கை, மேஜை.
சரியான பதில் மேஜை. மேஜை தவிர மற்றவை அமர்வதற்கு பயன்படுவது ஆகும். மின்சார அடுப்பு, மின்விசிறி, எரிவாயு அடுப்பு, சலவை இயந்திரம். சரியான பதில் எரிவாயு அடுப்பு. எரிவாயு அடுப்பு தவிர மற்றவை மின்சாரத்தில் இயங்கக்கூடியது ஆகும். மிதிவண்டி, பொறிவண்டி, குப்பை வாகனம், மோட்டார் சைக்கிள்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சோடியம், உலோகம், குளோரின், துத்தநாகம். சரியான பதில் குளோரின். குளோரின் மட்டும் வாயு வகையை சார்ந்தது ஆகும். மீன் தொட்டி, ஆட்டுத் தொழுவம், நாய்க்கூண்டு, வீடு. சரியான பதில் வீடு. வீடு தவிர மற்றவை விலங்குகள் வசிக்கும் இடமாகும். செம்மறி ஆடு, நாய், ஒட்டகம், பசுமாடு. சரியான பதில் நாய். நாய் தவிர மற்றவை கால்நடைகள் ஆகும். சோளப்பொரி, பிரெஞ்சு பொரியல், பிரெஞ்சு ஃப்ரைஸ், உருளைக்கிழங்கு சிப்ஸ், கட்லெட். சரியான பதில் சோளப்பொரி. சோளப்பொரி தவிர மற்றவை உருளைக்கிழங்கை பயன்படுத்தி செய்யும் தின்பண்டமாகும். தண்ணீர் குழாய், தண்ணீர் குப்பி, வாளி, கண்ணாடி குவளை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
மீன், நண்டு, ஆமை, தவளை.
சரியான பதில் மீன். மீன் தவிர மற்ற அனைத்தும் நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய உயிரினமாகும். பேருந்து, பாராவண்டி, கூண்டு வண்டி, மகிழுந்து. சரியான பதில் பாராவண்டி. பாராவண்டி தவிர மற்றவை பயணிகளை ஏற்றி செல்ல பயன்படும் வாகனமாகும். செவ்வகம், சதுரம், சாய்ந்த சதுரம், முக்கோணம். சரியான பதில் முக்கோணம். முக்கோணம் தவிர மற்றவை நான்கு பக்கங்களை கொண்டவையாகும். ஊசி, உறிஞ்சி, சோதனை குழாய், துளிச்சொட்டி. சரியான பதில் சோதனை குழாய். சோதனை குழாய் தவிர மற்றவை திரவம் உறிஞ்ச பயன்படும் பொருளாகும். விரிசல் துருவி, எழுதுகோல், மை, கரிக்கோல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வீணை, வயலின், மேளம், புல்லாங்குழல். சரியான பதில் புல்லாங்குழல். புல்லாங்குழல் மட்டும் காற்று இசைக்கருவி ஆகும். கடை, குடிசை, விடுதி, மாளிகை. சரியான பதில் கடை. கடை தவிர மற்றவை மனிதர்கள் தங்கும் இடமாகும். திருகு, ஊக்கு, குண்டூசி, சுத்தியல். சரியான பதில் சுத்தியல். சுத்தியல் தவிர மற்றவை கூர்மையான முனையை கொண்டது ஆகும். பப்பாளி, தர்பூசணி, கிர்ணிப்பழம், ஆப்பிள்.
சரியான பதில் தர்பூசணி. தர்பூசணி தவிர மற்றவை நடுப்பகுதியில் மட்டும் விதைகள் கொண்ட பழமாகும். மூளை, பல், இதயம், குடல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.